அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா idli Upma எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நைட்டு மீதமான idli தான் எடுத்திருக்கேன். ஒரு 3 idli மீதமாக இருந்துச்சு. அதை வச்சு ஒரு உப்புமா மாதிரி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் இருந்தால் ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம், ஒரு தக்காளி, வரமிளகா, கருவேப்பிலை இதை தான் வந்து போட்டுக்க போகிறோம். idli வந்து நல்லா வந்து உதிரி உதிரியாக நல்லா பொடிச்சு விட்டுடலாம் கையை வச்சு. இந்த மாதிரி மீதமான idli வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா இதனோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கடாய் வச்சுட்டு ஆயில் தேவையான அளவு விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இது வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு கடலைப்பருப்பு கூடவும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் வந்து வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து வெங்காயம் வதங்குற அளவுக்கு இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் வந்து வரமிளகாய் சேர்த்து வரமிளகாவும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் உப்பு போட்டோம் அப்படின்னா தக்காளி சீக்கிரமாக வெந்து வரும். இந்த அளவுக்கு வெந்ததும் இப்போ நம்ம வந்து பொடிச்சு வச்சுருக்கிற idli இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டான idli Upma ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. Thank you.